வணக்கம் துளாராசி நேயர்களுக்கு வணக்கம். சித்திரை சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு விஷ் ஹாப்பி நியூ இயர். இந்த வருடம் அதாவது எப்படியாவது ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படின்னு எதிர்பார்ப்போருக்கு நிச்சயம் நன்மைகள் நன்மைகள் நிறைய நன்மைகள் நடக்க வாய்ப்பு உள்ளது. இப்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம், விசுவாவசு வருடம் அதாவது தனுர் மாதம், இந்த இந்த மா இந்த புத்தாண்டு பிறக்கும் ராசி பார்த்தீங்கன்னா ரோ ராசி வந்து ரிஷபராசி, ரோகி நட்சத்திரம், சுக்கிரனோட ஆதிக்கத்தில் ஆறாம் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு என்பது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற நம்பர். துலா ராசிக்கு சுக்கிரன், ரிஷபராசிக்கு சுக்கிரன். சுபமங்கலமாக இந்த வருடம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. தற் கிரகநிலைகளை பார்த்தால் ஜென்ம அதாவது துலா ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், புதன் புதன் இது மூன்றாம் இடத்தில். ஆறில் ராகு யோகங்களை கொடுப்பார், வெளிநாட்டு யோகத்தை கொடுப்பார். துளாராசிகளுக்கு துளாராசிகளுக்கு நிறைய அதாவது வெளிநாடு சென்று வேலை செய்தாலும் அல்லது வெளிநாட்டு நபர்களால் தொடர்பு கொண்டு வணிகம் செய்தாலும் வாணிபம் செய்தாலும் எந்த எந்த அதாவது வெளிநாடு வேறு மொழி பேசுபவர்கள் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய நிறைய நன்மைகள் கூடிய காலம் துளாராசிக்கு. ஐந்தாம் இடத்தில் ராகு, ஆறாம் இடம் என்று சொல்லிவிட்டேன், மன்னிக்கவும். ஆறாம் இடத்தில் சனீஸ்வர பகவான், பாக்கியஸ்தானத்தில் குரு, யோகங்களை வாரி வழங்கப் போகிறார் குரு பகவான். உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நன்மைகளை நோக்கி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் துளாராசி தராசு போன்ற நேர்மையானவர்கள். நீங்கள் தவறான பாதையில் செல்ல மாட்டீர்கள். நீங்கள் இருக்கும் இடம் நகைச்சுவையாகவும் கலைநயம் மிக்கவையாகவும் இருக்கும். கலைகளில் அதிகம் ஈடுபாடு கொண்டவர்கள். இயற்கையாகவே அந்த குணம் உங்களுக்கு உண்டு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் உடையவர்கள். எதை வேண்டுமெனாலும் சமாளித்து விடலாம். எது ஒரு கஷ்டம், பெரிய கஷ்டம் நமக்கு வந்துடுச்சுன்னா அந்த கஷ்டம் இல்லாத போல வாழக்கூடியவர்கள், வாழ தெரிந்தவர்கள், நடிக்க தெரிந்தவர்கள் நீங்கள். நம்முடைய வீக்னஸை அடுத்தவங்களை சொல்லி நம்ம நம்ம பலவீனமாக கூடாது என்ற எண்ணம் கொண்டவர்கள் துளாராசினியர்கள். துளாராசிக்கு சித்திரை செவ்வாயின் ஆதிக்கம் கொண்ட நட்சத்திரம். முருகப்பெருமானை வழிபடுவது துளாராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். வீட்டில் உள்ள கெட்டது விலகும், தரித்திரம் விலகும், பூமி யோகம், வீடு வாங்க, நிலம் வாங்க, இது போன்ற யோகங்கள்லாம் ஏற்பட போகிறது. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் ஜொலிக்கப் போகிறீர்கள். நிறைய மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. துலா ராசி ஸ்ரீரங்கம் துளாராசியில் பிறந்தவர்கள் ஒருமுறை வாழ்வில் ஸ்ரீரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அங்கு சென்று வந்தாலே அங்கு இருக்கக்கூடிய சக்தி உங்கள் உடம்பில், பெருமாளின் சக்தி உங்கள் உடம்பில் இறங்கி, கடன் நிறையா இருக்குது, கணவன் மனைவி பிரச்சனைகளுக்கு சண்டை இருக்குது, நிம்மதி இல்லாமல் இருக்குது, உறவுகளால் நிம்மதி இல்லை, நிம் இப்படி வந்து நிறைய பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டாகும். வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் கேள்வி கேட்கலாம்.
ஐயா, ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு அவங்க படிப்பு எப்படி இருக்கும், பாஸ் ஆவாங்களா?
ஆ ம் ம்
நிறைய பேர் அதான் கேள்வி கேட்குறாங்க. பாஸ் ஆவாங்களா, நல்லா படிப்பாங்களா, நெக்ஸ்ட் இயராவது நல்லா படிப்பாங்களா? சில பேர் வந்து ஃபெயிலாக இருக்காங்க, அவங்க தைரியத்தை தைரியத்தை சொல்லுங்கள்.
ம்
படிப்பில் கம்மியாக ஆவரேஜாக இருக்காங்க ஒரு சில குழந்தைங்க, அதுக்கும் நீங்கள் இது பண்ணுங்க.
ம் ம் துலா ராசி நேயர்கள், மாணவ மாணவிகள், ஆண் ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு கல்வி எந்த தடையும் இல்லை. புதன் குரு பார்வை பெறுவது யோகம். பொதுவாகவே குரு பகவான் எந்த கிரகத்தை பார்த்தாலும் அந்த கிரகம் யோகங்களை கொடுக்கும். இப்போ கல்வி கிரகமான புதன் மீது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். மாணவ மாண மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் உங்கள் கவனம் கல்வியின் மீது முக்கியத்துவம் கொடுத்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் எந்த தோல்வியும் உங்களுக்கு வராது. நிறைய நன்மைகளை நோக்கி உங்கள் பயணம் தொடரப் போகிறது. மாணவ மாணவிகளுக்கு இது வந்து தொண்ணூறு சதவீதம் நன்மை தரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். ம்
ஐயா, ஒரு புது நேயர் கேட்குறாரு, கையில் கொஞ்சமாக அமௌண்ட் இருக்குது, அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை வீ கடன் வாங்கி வீடு வாங்கலாமா, இல்லை லோன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாமான்னு கேள்வி கேட்குறாரு.
ஆ ரெண்டு கேட்டிருக்கீங்க.
ஆமாம்,
கடன் வாங்கி வீடு வாங்கலாமா? அப்புறம் கடன் வாங்கி இந்த வருடம் நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்குவது நல்லது.
கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணலாமா?
கடன் வந்து தேவையற்ற அத்தியாவசியமற்ற சில விஷயங்களில் கடன் வாங்குவது தான் தவறு. கடன் ரொட்டேஷன் வாங்க தவறு. வீடு வாங்க, நிலம் நிலம் வாங்க நிச்சயமாக கடன் வாங்கலாம். புதிய தொழில் துவங்கலாம். வெற்றி அடையக்கூடிய நல்ல நேரம். கிரகங்கள் சில மனிதர்கள் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய நல்ல வருடமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். அடுத்த கொஸ்டின்.
சார், மணி ப்ராப்ளம், ஒரு கடன் வந்து இருபது வருஷமாக கடன் தீர்க்க முடியலன்னு வருத்தப்பட்டுருக்கேன், வட்டி கட்டின்னு இருக்கேன் சார், என்னால் முடியல, அசல் கட்ட முடியல அப்படின்றார்.
தொடர்ச்சியாக வட்டி கொட்டி வட்டி கட்டி கொண்டிருக்கிறேன், எனக்கு வந்து நல்ல மாற்றம் வருமா அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சில விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து ஏகப்பட்ட கடனை வாங்கிட்டு கிரகங்கள் மீதும் சாமி மீதும் குறை சொல்றது நிறைய பேர். அதுதான். சரி, நான் பல முறை கோயிலுக்கு போயிட்டேன், நான் கும்பிடாத தெய்வம் இல்லை, தொடர்ச்சியாக போய் போய் வந்து இருக்கிறேன், தரித்திரம் பிடிச்சி தான் மாட்டுது. கடன் கடவுள் உங்களை கடன் வாங்க சொல்லவில்லை. உங்களை வந்து நீங்கள் நீங்களா ஒரு அதை ஏற்படுத்தி ஏற்படுத்தி வைத்துக்கொண்டு உங்களுக்கு கொடுத்த காலத்தில் இறைவன் எந்த மத எந்த மத எந்த மதமாக இருந்தாலும் கடவுள் எல்லோருக்கும் வாழ்க்கையில் மூன்று முறை சந்தோஷத்தையும், அதாவது செல்வத்தையும் மூன்று முறை ஒருத்தர் கீழே விழுந்துட்டானா தூக்கி விடவும் செய்வார். இருபது வயது அறுபது நாற்பது வயது அறுபது வயசு, இதை நடுப்புற இருபத்தஞ்சு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ இது மாதிரி வாய்ப்பு கொடுத்துட்டே இருப்பார். அந்த நேரத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சார், நான் இருபத்தெட்டு வயசுக்குள்ள மூணு கல்யாணம் பண்ணேங்க. தங்கச்சி கல்யாணம் பண்ணேன், எனக்கு கல்யாணம் பண்ணீங்கன்னா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணேங்க. ஆனால் இப்போது என்னால் என்னுடைய மகனுக்கு மகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. கண்ணீராக வருது, இரவு முழுதும் தூக்கமும் வரல. அப்படியே வேதனையில் ஒரு புழுவாக புழு போல நான் ஒரு தாய், நான் கண் கலங்கி கொண்டிருக்கிறேன். என்னால் வந்து அப்படியே வேதனையாக இருக்கு. நான் பெண்ணாக இருந்து என் தம்பி கல்யாணம் பண்ணேன், அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணேன், எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கினேன். ஆனால் என்னுடைய மகனுக்கு மகளுக்கு திருமணம் செய்து வைக்க முடியல. ஜானியார்னா முகம் குறையுது, போராட்டமாக இருக்கு வாழ்க்கை. இது எப்படின்னா தீருமா? லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். ஒன்பது மாதம் மாதம் ஒரு முறை லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ வைத்து, பெருமாள் என்றாலே துளசி வைப்பாங்க, ஆனால் அரளிப்பூ வைத்து லட்சுமி நரசிம்மரை சனிக்கிழமை என்று வழிபடுங்கள், தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு உணவு கொடுங்கள், ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, அரிசி வாங்கி கொடுங்க. மாதம் ஒரு ரெண்டு கிலோ அரிசி இல்லாத ஒரு குடும்பத்தை இரநூறுபா போனால் போதும் வாங்கி கொடுங்க. அது அந்த ஆத்மாக்கள் சந்தோஷம் படம் அடையும் பொழுது கர்மா விலகி நீங்கள் உங்கள் மகன் மகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உண்டாகும். வீட்டில் வந்து ஒரு துணியில் மஞ்சளை கட்டி வச்சுங்க. கட்டி வச்சுட்டு அது வந்து உங்களுக்கு நீங்கள் எந்த தெய்வத்தை அம்மனை வணங்க வணங்குறீங்களா, பிள்ளையாரை வணங்குறீங்களா, சிவபெருமானை வணங்குறீங்களா, அவர் பாதத்தில் கட்டி வச்சிருங்க. என் மகனுக்கு திருமணத்தை நடத்தி கொடுக்கிறேவா, மகளுக்கு திருமணம் நடத்தி நடத்தி கொடுக்கிறேவா என்று வேண்டுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் வரும். அடுத்த வருடம், இந்த புது வருடம் திருமணம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. குரு பகவான் கல்யாணத்துக்கு குருபலம் வரணும். முக்கியமா குருபலம் இருந்தால் தான் திருமணம் செய்யணும். குருபலம் இப்போ இருக்கு, குருபலம் நிச்சயம் இருக்கு. அந்த குரு பக அந்த அதாவது குரு பெயர்ச்சி ஆறாம் மாசம் ஆக போது, ஆறாம் மாசத்துக்கு மேல குரு பெயர்ச்சி ஆனாலும் குடும்பஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழப்போகிறது. நிச்சயம் திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கு உங்க அதாவது குழந்தைகள்னா உங்க உங்களுடைய குழந்தைகள், பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். குழந்தை சந்தான பாக்கியம் இல்லாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை குழந்தை பாக்கியம் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுங்கள். அடுத்து
சார், ஒரு லேடிஸ் எழுதி எழுதியிருக்காங்க.
கேள்வி கேளுங்க.
சார், ஒரு லேடி எழுதியிருக்காங்க, அவங்க காதலரால் அந்த அம்மா கர்ப்பமாயிருக்காங்க. ஆனால் அந்த காதலர் வந்து கொஞ்சம் லேடிஸ் விஷயத்தில் ரொம்ப வீக்காக இருக்கார். அதனால் அந்த கர்ப்பத்தை கலைச்சிடலாமான்னு கேட்குறாங்க.
ஒரு சிசுவை கலைப்பது கொலை செய்வதற்கு சமம். பிரம்மகத்தி தோஷம் உண்டாகும். அது அந்த ஆத்மா உங்கள் வாழ்நாள் முழுவதும் பலவிதமான தொந்தரவுகள் செய்யும். ஆனால் அவருக்கு அண்ணன் கேள்வி சார் கேட்டு கேட்ட கேள்வி என்னன்னா, காதலர்னா இன்னும் அவங்க இன்னும் கல்யாணமே பண்ணிக்கல, கல்யாணமே பண்ணிக்காம கரு உண்டாகிறது ரொம்ப ரொம்ப தவறு. இன்னொன்று வந்து அவர் வந்து நிறைய பெண்களிடம் தொடர்பு வைத்து உள்ளார் அப்படின்னா அவர் மறைமுகமாக அவங்க பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த அவரோட குழந்தைய நீங்கள் தாங்கிறது வந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீரழிச்சு கொடுக்கக்கூடிய விஷயம். துர்கை அம்மனை வழிபடுங்கள். துர்கை அம்மன் பாதத்தில் வந்து குழந்தை வேண்டும் வேண்டாம் என்று ஒரு நாலு பேப்பரில் நாலு பேப்பரில் ரெண்டு பேப்பரில் வேண்டும், ரெண்டு பேப்பரில் வேணாம்னு சொல்லி எழுதி துர்கை அம்மனை பாதத்தில் எலுமிச்சப்பழ தீபம் ஏற்றி வேண்டுங்க. எது உத்தரவு வருதோ அதை அப்படி செய்யுங்க. ஏன்னா ஒரு குழந்தை கரு கலைக்க சொல்ல எனக்கு மனம் வரவில்லை. ஏன்னா அந்த தோஷம் எனக்கும் வரும். அதனால் அது இந்த கேள்விக்கு வந்து அவங்க தான் முடிவெடுக்கணும். இது நிறைய பேர்கள் வந்து இது போல் மாட்டிக்கிறாங்க. இப்போ லிவிங் லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லி இப்போ என்னுடைய நண்பர் கூட ஒரு நண்பர்னா சின்ன வயசு, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு ஆள், பன்னெண்டு வருஷமாக வாழ்ந்துட்டு இப்போ அந்த கூட இருந்த பெண்ணுக்கு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணி போயிடுச்சு. அலறார் அலறார் அழுது கொண்டே இருக்கிறார். இது நம்முடைய கலாச்சாரமே மாறிவிட்டது. அது அந்த அந்த சப்ஜெக்ட் போனால் நிறைய பேசிகிட்டே போகலாம். குழந்தை அது மரணம். அந்த குழந்தை கருக்கலை பண்ணும்போது அதை கத்தி உள்ளே போய் காலை வெட்டும், வெட்டும் போது பயந்து ஓடி துடிக்கும் அந்த வேதனை. அது போன்ற வீடியோவில் யூடியூப்பில் பாருங்கள். கருக்கலைப்பு அபாசன் பண்ணால் எப்படி அந்த எப் என்ன நிகழ்வு நடக்குன்றதை அதை பாருங்கள். அந்த பாவம் நீங்கள் செய்யலாமான்னு தோணுங்க, யோசிங்க. அந்த அந்த கட்டத்திற்கு நீங்கள் உறவு கொள்ளாதீர்கள். குழந்தை உருவாகக்கூடிய நிலை நிறைய பாதுகாப்பு வழிகள் நிறையா இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதெல்லாம் கர்மா, கர்மா கூடவே வரும். தயவு செஞ்சு சிசு கலைப்பு செய்யாதீங்க. அடுத்த கொஸ்டின்,
சார், ஒரு வீட்டில் வந்து ரொம்ப பக்தியோடு அந்த பையன் இருக்கான்.
கடைசி கொஸ்டின்.
அவங்க வீட்டில் பக்தி எல்லோருக்கும் ரொம்ப கம்மி. ஆனால் அந்த ஒரு பையனுக்கு மட்டும் நிறைய பக்தி, நிறைய பூஜை பண்ணுவான். வீட்டில் அந்த ஊதுவத்தி எல்லாம் நிறைய ஏற்றி பூஜை பண்ணுவார்.
ம்
இப்போ அவங்க வீட்டில் கத்திட்டு அந்த சிவலிங்கத்தை எடுத்து கோயிலில் வச்சுட்டாங்க.
ம்
அந்த பையனுக்கு ஒரு மாதிரி மென்டல் மாதிரி ஆகிட்டார்.
சிவபெருமானை எடுத்து கோயிலில் வச்சாலும் சிவபெருமான் இதயத்திற்குள் குடியிருப்பார்.
ஒரு ஒரு தலைவர் சொல்லுவார் இல்லையா, என் நெஞ்சில் குடியிருக்கும். அதுபோல விருப்பப்பட்டவர்கள் விருப்பப்பட்ட கடவுளை வந்து நீங்கள் எங்கே தூக்கி ஒளிச்சு வச்சாலும் அவங்க இதயத்தில் தான் வாசம் பண்ணுவாங்க. கடவுளை சிவபெருமான் அதிகமாக வழிபட்டால் ரொம்ப கஷ்டம்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. அது அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாது. இப்போது எல்லா கோயிலையும் வந்து சிவலிங்கம் இருக்குது. சிவலிங்கம் சிவபெருமானை வெளி வழிபடுறாங்க. எல்லாரும் கஷ்டப்படுறாங்களா இல்லையா? உங்கள் ஜாதகத்தில் கஷ்டம் வரக்கூடிய திசை வந்தால் நிச்சயம் அந்த திசை அந்த திசைக்குண்டான வாழ்க்கை அமையும். இப்போ வந்து குரு, ராகு, செவ்வாய் செவ்வாய் திசையில் பிறந்திருப்பார்கள் துளராசிக்காரர்கள். ராகு தசையில் அடுத்த தசை வரும், அடுத்து குரு தசை வரும். சனி மகா தசை அவர்களுக்கு யோகத்தை கொடுக்குமா என்றால் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் இடக்கும் இருக்கும் பாவத்தின் அடிப்படையில் அந்த வீடு கொடுத்த கிரகம் எங்கு அமைந்திருக்கிறது, இந்த அந்த வீடு கொடுத்த கிரகம் யாரோடு இணைந்திருக்கிறார், அந்த இது எத்தனாவது பாவம், அதன் அடிப்படையில் தான் தசை அடக்கும். சனி மகா தசை யோகத்தை செய்ய வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். உங்களுக்கு சனி பகவான் மித்திரகாரகன், நன்மைகளை அடுத்து நன்மைகள் நிறைய செய்ய போ செய்பவன். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பது ராஜயோகம் என்று சொல்வார்கள். நிச்சயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏற்கனவே பட்ட கஷ்டங்கள், பதினஞ்சு வருடம் வருடம் கஷ்டப்பட்ட, பத்து வருஷம் கஷ்டப்பட்ட, ஆறு வருஷம் கஷ்டப்பட்டானாலும் இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த கஷ்டங்களை எல்லாம் மாற்றி உங்கள் அடையாளம், நீங்கள் யார், நீங்கள் அதாவது எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் ஜொலிக்க போறீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். முயற்சி செய்யுங்க. நிச்சயமா முயற்சிகளுக்கு சரியான பதிலை, சரியான சன்மானத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறைவன் கொடுப்பார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துளாராசினர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு யோகமான நேரம். திருமணமாகாத திருமண பாக்கியம் உண்டாகும். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம் உண்டாகும். ரொம்ப வறுமை நிலையில் உள்ளவர்கள் நல்ல மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள். இறைவன் அருளால், விநாயகர் பெருமான் அருளால், முருகப்பெருமான் அருளால், சிவபெருமான் அருளால், பெருமாள் அருளால், அன்னை பார்வதி, அன்னை தெய்வங்கள் அருளால், இயேசு பகவான், அல்லாஹ் பகவான். இந்த Christmas wish you happy Christmas. அதாவது இன்னைக்கு இரவு வந்து நாளை கிறிஸ்மஸ் பிறக்கிறது. அதாவது கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு வாழ்த்துக்கள், எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். எல்லோர் வாழ்க்கையும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
வணக்கம்.